வணக்கம் நண்பர்களே, இந்த கல் வெளித்தெருமை வணக்கம். இந்த பதிவாக சப்போர்ட் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மூணாவது அணியாக அண்ணாமலை ஃபார்ம் பண்ண போகிறோம். நாலாவது அணி ஒன்று இருக்குது, அதுக்கு சின்னம் இல்லை, வேறு சின்னம். அந்த சின்னம் சீமான் எடுத்த கட்சியும் ஒரு 6 இடத்துல நிற்கிது தமிழகத்தில். சரிங்களா? இப்படி ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போது ஏடிஎம்கே டிஎம்கே எங்கெங்கே கேட்ட பிஜேபி சேர்ந்து எதிர்க்கிறாங்க, அன்கோ போட்டுக்கிறாங்க. இந்த மாதிரி அன்கோவில் எப்படியாவது இவங்களை இது பண்ண முடியுமா? ஏன்னா 26க்கு நமக்குள்ளே 2 பேருக்குள்ளே தான் இருக்கணும், இதை தாண்டி ஒரு ஆள் வந்துடக்கூடாது அப்படிங்கிற முதல்லேருந்தே அப்படி தான். இந்த இதெல்லாம் சூச்சமெல்லாம் காங்கிரஸ் போல தெரியல. திமுக வந்தப்புறம் அந்த மாதிரி ஆகிப்போச்சு. திமுகன்ற தீய சக்தி மக்களுக்கு ஒன்றும் செய்யாட்டி எப்படி எப்படி சம்பாதிக்கலாம் தன் குடும்பத்துக்கு, இந்த மாதிரி எப்படி எப்படி இது பண்ணணும், இதிலெல்லாம் கை தேர்ந்த ஆள் என்ன மேலே போய் எங்கே பிடிக்கும் பிடிச்சி, ஏன்னா அந்த அளவுக்கு வக்கீல் இதெல்லாம் இருக்கிறனால அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு இல்லை மாட்டிக்கிறேன்னா மாட்டிக்கிறது மாதிரி. ஆனால் இனிமேல் இது விடமாட்டார் மோடி. ஏன்னா ஒரு ட்ரக்கெல்லாம் கடத்தி இந்த மாதிரி இளைஞர்கள் நாசமாகி போது அது கொஞ்ச நாளில் பார்ப்போம். இப்போ இதில் வந்து அண்ணாமலை வந்து வேட்புமனு தாக்கும் போதே ஒரு பிரச்சனை கொடுக்குறாங்க அதிமுக திமுக. அதுதான் 2 விதமாக வேட்புமனு கொடுத்துருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அது எல்லாம் உள்ளதான், ஒருத்தர் ஒரு மாதிரி இதாகும், இது ஸ்டாண்டர்ட் ஃபார்மேட்டு அதெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி ஒருத்தர்கிட்ட கேட்டு போய் பண்ணாலும் ஒன்றும் இல்லை. ஆராச நேரில் பண்ணதில் இந்து அன்டிவைடட் ஃபேமிலிங்கிற, அப்போ கிறிஸ்டின்னா என்னன்னு தெரில. ஆனால் இந்துவோடைய அந்த தலித் அந்த தனி தொகுதியில் தான் நின்று சலுகையெல்லாம் அனுபவிக்கிற அப்படி. ஆனால் கிறிஸ்டினா இது வெளியே தெரியாது, கிரிப்டோ கிறிஸ்டினா இந்த மாதிரி தான் நிறையா ஓடிட்டுருக்கு. அப்போ அந்த மாதிரி இதுக்கு கேட்டிருந்தாங்க, இனி அது நிறுத்தி வச்சுருந்தேன்னு சொன்னாங்க நேற்று. இப்படி இருக்கும்போது இப்போ பேரில் பாஜக நெருக்கடி வேறு கொடுக்குறோம். பிரச்சாரத்துக்கு ஈடுபடும் போது பாஜக வேட்பாளர்கள் மற்றும் நிர்வாகிகளுக்கு பணிகளை முடக்கும் வகையில் செயல்படும் அரசு அதிகாரிகள் பட்டியல் சேகரிக்க போகிறாங்க டெல்லிக்கு. தமிழகத்தில் திமுக அதிமுக இணையாக பாஜக பல கட்சியை உள்ளடக்கிய கூட்டணி அமைத்து பிரச்சாரத்தில் வேட்பாளர் நிர்வாகிகளை தொண்டர்கள் என அனைவரும் முழு வீச்சில் ஈடுபட்டுட்டு வராங்க. நீலகிரியில் மத்திய அமைச்சர் முருகன் வேட்புமனு தாக்கல் அதிக தொண்டர் சேர்ந்து தடியடி பண்ணாங்க, உங்களுக்கெல்லாம் தெரியும். பல பேர் படுகாயம் அடைஞ்சாங்க. அன்றைக்கே வந்து அது கேள்வி கேட்டுட்டு சரி அதிகாரி அத்தனை பேர் இருக்கான், நம்ம வந்து இது பண்ணிக்க வேண்டாம்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் சரி விட்டார் அண்ணாமலை. திமுக அதிமுக இடையில் தான் போட்டி, பாஜக இரண்டாவது இடத்துக்கு வரக்கூடாது என்று பிரச்சாரத்தில் பேசி வருகின்றனர். அதிமுக தலைவர்கள் 3% ஓட்டுள்ள கட்சிங்கிறான். இனி இப்போ ஜூன் 4 தான் தெரிய போகுது.
பூரா வந்து கொள்ளையடிக்கிற கும்பல். என்ன மக்கள் வந்து தவிக்கிறது எதுவும் காதில் ஏறாது. ஆனால் பார்த்தா யோக்கியமாக பேசுவானுங்க. மோடிக்கு சொல்கிறாப்படி இப்போ கூட ஸ்டாலின் கேரண்டி. நீ சொன்ன வாக்குறுதி என்ன நிறைவேற்றிட்ட? 10 வாக்குறுதி ஒழுக்கமாக நிறைவேற்றலை. காசு இல்லை, பணம் இல்லை, 8.5 லட்சம் கோடி கடன் ஆகி போயிட்டு இரு கட்சியிலும் சேர்ந்து பாஜக தேர்தல் பிரச்சாரம் செய்ய விடாமல் இடையூறு செய்யணும். அதற்கு தேர்தல் பணியில் ஈடுபட்டுள்ள சில அதிகாரிகளும் உடந்தை. அப்போது பாஜக வேட்பாளர் மீது வழக்கு தொடர்வது, பாஜக வாகனங்களை அடிக்கடி சோதனை செய்வது, இப்படிலாம் பண்ணிகிட்ருக்காங்க. இதில் இன்னிலேருந்து பெரம்பலூர், திருவள்ளூர் வேறு வெளி மாவட்டங்களில் தொகுதிகளுக்கு பிரச்சாரம் போயிட்டார் அண்ணாமலை. அதில் கூட இன்றைக்கி சொல்லும் போது சொன்னார், திமுக என்னமோ சட்டசபை தேர்தல் மாதிரி எதிர்கொள்ளுன்ட்டுருக்கான். அவங்க என்ன வாக்குறுதி செஞ்சாங்க, இங்கே என்ன சத்தம், இதை சொல்லுங்கள் வீடு வீடாக போய் பத்தாண்டா என்ன பண்ணணுன்னு குண்டு ஊசி தரணுமா? அதே மாதிரி நம்மகிட்ட எஸ்சி எஸ்டி எத்தனை பேர் மந்திரி இருக்காங்க, இவர் 2 பேர் கூட உருப்படியாக இல்லை, பெருத்த சமூக நீதியை பற்றி பேசுவானுங்க அப்படின்னு. அதே அதிமுக வந்து கவுன்சிலர் தேர்தல் மாதிரி எதிர்கொண்டுட்டு இருக்கா அப்படின்னு வாரி விட்டார். சரி, பாஜக எதிராக வேண்டும் என்றே செயல்பட தமிழக அதிகாரிகள் யார், அவர்கள் பின்னணி உள்ளிட்ட விவரங்களை தீவிரமாக குறித்து டெல்லிக்கு அனுப்ப போகிறாங்க. ஒரு லட்சமாக செயல்படும் அதிகாரிகள் மீது நீதிமன்ற வழக்கு தொடர கட்சியில் சட்டப்பிரிவினர் முக்கிய அது மாதிரி பண்ண போகிறாங்க. ஸோ வெற்றி வாய்ப்பில் கோவை, திருப்பூர், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, பொள்ளாச்சி 13 தொகுதிகளுக்கு ஓராண்டு முன்பே தேர்தல் பணியை பாஜக தொடங்கிவிட்டது. அப்போது அது மாதிரி அதிகாரிகளை பார்த்துட்ருக்காங்க. இன்னொன்று சில இதில் பூத் கமிட்டியும் கொஞ்சம் வலிமை பெறணும், அதுவும் பார்க்க வேண்டியிருக்கு. அது இவ்வளோ கிடையாது, ஏதோ சுனாமி மாதிரி வந்தால் தான். ஏன்னா இந்நேரம் பார்த்து அவங்களுக்கு ட்ரைனிங் பண்ணிகிட்டு இருக்க நேரம் இன்னைக்கு 20 நாள் தான் இருக்குது. ஸோ இது ஒரு ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸு. இதில் வந்து இந்த மக்களுக்கு அதிருப்தியில் ஒரு ஃபுல் ஸ்விங் அப்படியே வந்ததுன்னா கணிசமான தொகுதிகளும் அவங்களுக்கு பர்சன்டேஜ் இதுதான் ஃபஸ்ட்டு அடித்தளம் 26க்கு. இப்போ இன்னும் பல கட்சி கூட்டணி வரலாம் அதுக்கப்புறம். அந்த மாதிரி வரும்போது உங்களுக்கு 26க்கு அந்த களம் செட் பண்ண முடியும். ஸோ இப்போவே அதிகாரிகளை வச்சு இந்த மாதிரி உருட்டல் மிரட்டல்லாம் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு பயம், அண்ணாமலை எங்கேயா தலையெடுத்துட்டு நம்ம போல போலாம் வீணாக போயிடுவேன். இப்போது அப்போ 50 வருஷமாக நீ ஏமாற்றி தெரிஞ்சிருந்துருக்க மக்களை, இதுதான் வெட்ட வருஷமாக தெரியுது. ஸோ இதுக்கெல்லாம் பதில் சொல்கிற காலம் ஏப்ரல் 19 கரெக்டாக நம்ம பண்ணோம்னா இவெல்லாம் காணாமல் போயிடும், கட்சி ரெண்டாம் மூணாக உடையும். அதை மனதில் இருத்தி நம்ம பயணிப்போம். நல்லது. ஜெயஹிந்த்.